அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு இளைஞர் கட்சி உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு ஏற்பாடு செய்திருந்த இரத்த தான முகாம் பற்றிய பதிவு தான் இது. கடந்த 9ஆம் தேதி வேலூர் மாவட்டத்தில் தமிழ்நாடு இளைஞர் கட்சியும் வேலூர் இரத்த மையமும் இணைந்து நடத்திய இரத்த தான முகாம். தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் நிர்வாகிகள் பெருவாரியாக கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்தார்கள். இந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக மாநில தலைமை குழுவிலிருந்து மாநில துணைத் தலைவர் திரு காமேஷ் அவர்களும் மாநில இணைச் செயலாளர் திரு கோகுல் அவர்களும் கலந்து கொண்டார். வடசென்னை மாவட்ட தலைவர் திரு பாலா, வடசென்னை மாவட்ட செயலாளர் திரு அருள், வடசென்னை மாவட்ட பொறுப்பாளர் திரு விக்னேஷ் அவர்களும் இந்த விழாவில் கலந்துக்கிட்டாங்க. இந்த விழாவை வேலூர் மாவட்ட நிர்வாகிகள் தலைமையில் ஆல்பர்ட் வினோத் அவர்களுடைய தலைமையில் பாலாஜி, குமரேசன் மற்றும் சமூக ஆர்வலர்கள் சிலரோடு சேர்ந்து இந்த விழாவை முன்னெடுத்திருந்தாங்க. முதலாவதாக மகளிர் தினத்தை முன்னிட்டு எடுக்கிறதுனால வந்து கலந்துக்கிட்ட மகளிர் அனைவருக்கும் சால்வை அணிவித்து மரியாதை தெரிவிக்கப்பட்டது. மேலும் நம்ம தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பாக கலந்துக்கிட்டவங்களுக்கு வேலூர் ரத்த மையம் சார்பாக பொன்னாடை அறிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பின்பு இரத்த தானம் கொடுக்க ஆரம்பித்தோம். இந்த இரத்த தானமானது பொதுமக்களிடையே மிகுந்த ஒரு உற்சாகத்தையும் தன்னெழுச்சியாக தானாக முன்வந்து இரத்த தானம் கொடுக்கறத பற்றி அவங்களும் பேசியிருந்தாங்க. மாநில துணைத் தலைவர் இந்த இரத்த தானத்தை பற்றி பேசி இந்த ஈவெண்ட்டை ஆரம்பித்து வச்சுருந்தார். இரத்த தானம் கொடுத்த அனைவருக்கும் வேலூர் ரத்த மையம் சார்பாக ஒரு சான்றிதழும் தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பாக ஒரு சான்றிதழும் மரக்கன்றுகளும் கொடுக்கப்பட்டது. வேலூர் ரத்த மையம் சார்பாக அனைவருக்கும் மதிய உணவும் வழங்கப்பட்டது. மேலும் இந்த ஈவெண்ட்டை நல்லபடியாக நடத்தி முடித்து கொடுத்த வேலூர் மாவட்ட நிர்வாகிகளுக்கு திரு ஆல்பர்ட், பாலாஜி, கார்த்தி அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறேன். இது போன்ற நிறைய மென்மேலும் மக்கள் பணி செய்ய உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி. நான் உங்கள் VELLORE NKR.